Tamil Nadu temple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். 2025ஆம் ஆண்டு coimbatore கோணி மாரியம்மன் தேர் திருவிழா எப்பொழுது, இது குறித்த முழு விவரங்களை நம்ம இப்போ பார்க்கலாம். 10/2/2025 தை மாதம் 28 திங்கட்கிழமை காலை 9 மணி முதல் 10:30 மணிக்குள்ளாக தேர் முகூர்த்த கால் நடைபெறும். 18/2/2025 மாசி மாதம் 6ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை 5 மணி அளவில் கணபதி ஹோமம், அன்றைய தினம் இரவு 7 மணிக்கு பூக்கம்பம் நடும் நிகழ்வு நடைபெறும். 24/2/2025 மாசி 12 திங்கட்கிழமை அன்றைய தினம் இரவு 10 மணிக்கு கிராம சாந்தி. 25/2/2025 மாசி 13 செவ்வாய்க்கிழமை இரவு 7 மணிக்கு கொடியேற்றம் அக்னி கம்பம். 28/2/2025 மாசி 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை 6 மணி அளவில் திருவிளக்கு பூஜை நடைபெறும். 4/3/2025 மாசி 20 செவ்வாய்க்கிழமை இரவு 7 மணிக்கு திருக்கல்யாண வைபவம் நடைபெறும். 5/3/2025 மாசி 21ஆம் தேதி புதன்கிழமை அன்றைய தினம் மதியம் 2 மணிக்கு திருத்தேரோட்ட நிகழ்வு நடைபெறும். 7/3/2025 மாசி 23 வெள்ளிக்கிழமை இரவு 10 மணிக்கு தெப்பத் திருவிழா நடைபெறும். 8/3/2025 மாசி 24 சனிக்கிழமை காலை 10 மணிக்கு அபிஷேகம், அன்றைய தினம் மாலை தீர்த்தவாரி மற்றும் கொடி இறக்குதல். 10/3/2025 மாசி 26 திங்கள் அன்று இரவு 7 மணிக்கு வசந்த உற்சவம் நடைபெறும். கோனியம்மன் தேர் திருவிழா குறித்த இந்த விவரங்களை முடிந்த அளவுக்கு உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.